தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று செவாலியே சிவாஜி கணேசன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களினுடைய நினைவு நாளை முன்னிட்டு ஒரு அற்புதமான இனிமையான பாடலை அவரை கௌரவப்படுத்தும் விதத்திலே தங்களுக்கு சமர்ப்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். ஆகையினாலே ஒரு இனிமையான கானம். இந்த பாடல் இடம்பெற்ற திரைக்காவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த படித்தால் மட்டும் போதுமா என்ற ஒரு அற்புதமான திரைக்காவியம். நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். இந்த திரைக்காவியத்தினை தயாரித்தவர் கே ராமகிருஷ்ணன். இயக்கம் பிரபல இயக்குனர் ஏ பீம்சிங் அவர்கள். பீம்சிங் அவர்களினுடைய இயக்கம் என்றாலே அது அற்புதமாகத்தான் இருக்கும். திரைக்காவியத்திற்கு இசையமைப்பு மெல்லிசை மாமன்னர்கள் M S Viswanathan, T K Ramamurthy அவர்கள். கவிதை கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். இந்த திரைக்காவியத்திலே நடித்தவர்கள் நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்கள், கே பாலாஜி அவர்கள், எம் ஆர் ராதா அவர்கள், எஸ் வி ரங்காராவ் அவர்கள், எஸ் வி சகஸ்ரநாமம் அவர்கள், முத்துராமன் அவர்கள், ஏ கருணாநிதி அவர்கள், அதே போல சாவித்திரி கணேஷ் அவர்கள், ராஜ சுலக்ஷனா அவர்கள், பி கண்ணாம்பா அவர்கள், எம் வி ராஜம்மா அவர்கள், ஏ கருணாநிதி அவர்கள், மனோரமா அவர்கள் என்று ஏராளமான திரை நட்சத்திரங்கள் இந்த திரைக்காவியத்திலே அற்புதமாக நடித்திருப்பார்கள். இந்த திரைக்காவியத்தின் கதைக்களமே ஒரு அற்புதமான கதைக்களம். இது அண்ணனும் தம்பியும், அண்ணனாக கே பாலாஜி அவர்களும் தம்பியாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் நடித்திருப்பார்கள். அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஒரே நேரத்திலே திருமணம் ஏற்பாடு நடைபெறுகிறது. அந்த திருமண ஏற்பாட்டிற்காக அண்ணனும் தம்பியுமாக பேசி அண்ணனுக்கு முடிக்க வேண்டிய பெண்ணை தம்பி போய் பார்த்து விட்டு வருவது, தம்பிக்கு முடிக்க வேண்டிய பெண்ணை அண்ணன் போய் பார்த்து விட்டு வருவது என்று அவர்களுக்குள் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டு போய் பார்த்து விட்டு வருகிறார்கள். பார்த்து விட்டு வந்து ஒரு நீச்சல் குளத்திலே குளித்து கொண்டே அண்ணனுக்கு பார்த்த பெண்ணை தம்பி அண்ணனிடத்திலும், தம்பிக்கு பார்த்த பெண்ணை அண்ணன் தம்பியிடத்திலும் விளக்குவது போல ஒரு அற்புதமான கவிதையை கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் இயற்றியிருப்பார். இதற்கு பின்னணி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்காக ஏழிசை வேந்தர் T.M.சௌந்தர்ராஜன் ஐயா அவர்களும், கே பாலாஜி அவர்களுக்காக பி பி ஸ்ரீனிவாஸ் ஐயா அவர்களும் குரல் கொடுத்து இந்த பாடலினை அற்புதமாக பாடியிருப்பார்கள். இதற்கு இசையமைப்பு மெல்லிசை மாமன்னர்கள் கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய இந்த கவிதையினை உயர்த்தி மேம்படுத்தி காட்ட வேண்டும் என்பதற்காகவே இசையை குறைத்து கொண்டு இதிலே வயலினும் லீன் கிட்டாரும் தபலா இவை ஒரு மூன்று கருவிகள் நான்கு கருவிகளை மட்டும் பயன்படுத்தி இசையை குறைத்து கொண்டு இந்த பாடலினுடைய வரிகளுக்கு உயிர் ஓட்டம் கொடுக்கும் வகையிலே அதை உயர்த்தி காட்டியிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடல். இதில் எனக்கும் ஒரு பெருமையுண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு திருப்பூர் மாநகரிலே நான் இருந்த சமயத்திலே பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் சார்பாக அதோடு சேர்ந்து எங்களுடைய, நான் அப்பொழுது ஒரு மேஸ்ட்ரோ இசைக்குழு என்ற குழுவிலே பயணித்துக் கொண்டிருந்தேன். ஆக நாங்கள் இணைந்து ஏழிசை வேந்தர் T.M.சௌந்தர்ராஜன் ஐயாவையும் இன்னிசை குயில் பி சுசிலாம்மா அவர்களையும் அவர்களோடு இணைந்து உதயராகம் இன்னிசை குழு யு கே முரளி அவர்களின் குழுவினரோடு திருப்பூர் மாநகருக்கு வரவழைத்து ஒரு விழா நடத்தியிருந்தோம். அந்த விழாவிலே ஏழிசை வேந்தரோடு இந்த பாடலை நான் இணைந்து பி பி ஸ்ரீனிவாஸ் ஐயா அவர்கள் பாடக்கூடிய வரிகளை பாடுவதற்கான பாக்கியம் எனக்கு கிடைத்தது. ஆக என்னுடைய வாழ்நாளிலே மறக்க இயலாத ஒரு சம்பவம், ஒரு பாடல் என்றால் இதைத்தான் நான் குறிப்பிடுவேன். அப்படிப்பட்ட ஒரு இனிமையான பாடல். அந்த பாடல், பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா, என்னென்று நான் சொல்ல வேண்டுமா, பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை, ஏனென்று நான் சொல்லலாகுமா, ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா, பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா, என்னென்று நான் சொல்ல வேண்டுமா.
நடமாடும் மேகம் நவநாகரீகம் அலங்கார சின்னம் அலை போல மின்னும், நடமாடும் செல்வம் பணிவான தெய்வம் பழங்கால சின்னம் உயிராக மின்னும், துள்ளி வரும் வெள்ளி நிலா துள்ளி வரும் வெள்ளி நிலா துவண்டு விழும் கொடியிடையாள் துவண்டு விழும் கொடியிடையாள் விண்ணோடு விளையாடும் பெண் அந்த பெண்ணல்லவோ. சென்றேன் கண்டேன் வந்தேன், பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்ல வேண்டுமா, என்னென்று நான் சொல்லலாகுமா. நீ பார்த்த பெண்ணை நான் பார்க்கவில்லை, நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை, நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை. உன் பார்வை போலே என் பார்வை இல்லை, நீ கண்ட காட்சி நான் காணவில்லை, நீ கண்ட காட்சி நான் காணவில்லை. என் விழியில் நீ இருந்தாய், என் விழியில் நீ இருந்தாய், உன் வடிவில் நான் இருந்தேன், உன் வடிவில் நான் இருந்தேன். நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லையே. சென்றேன் கண்டேன் வந்தேன், பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்று நான் சொல்லலாகுமா, என்னென்று நான் சொல்ல வேண்டுமா. பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை, ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா, ஏனென்று நான் சொல்லலாகுமா. இவ்வளவு அற்புதமான பாடல், அவ்வளவு இனிமையான காட்சி அமைப்பு. நீச்சல் குளத்திலே அண்ணனும் தம்பியும் குளித்து கொண்டு ஆடை மாற்றிக்கொண்டு ஒருவரை ஒருவர் ஆறத் தழுவிக்கொண்டு இந்த பாடல் காட்சியிலே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் கே பாலாஜி அவர்களும் அற்புதமாக நடித்திருப்பார்கள். ஆனால் இந்த காட்சி அமைப்பு இந்த திரைக்காவியத்தின் கதையினை எப்படி மாற்றுகிறது என்று இதை பார்த்தவர்களுக்கு தெரியும். பின்னால் அவர்கள் படுகின்ற துன்பமும் துயரமும் அது சொல்ல இயலாது. அந்த அளவிற்கு இந்த கதையினுடைய காட்சி அமைப்பே கதைக்களமே மாறிவிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திரைக்காவியம். ஒரு முறை வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் இந்த திரைக்காவியத்தை உங்கள் அலைபேசியிலே தெரிவு செய்து பாருங்கள். இந்த பாடல் காட்சியினையும் பாருங்கள், பார்த்து ரசியுங்கள். ரசித்துவிட்டு உங்களுடைய ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?